சேகர்பாபு என்ன அவன் அப்பன் வீட்டு கோவிலா அது? சேகர் பாபுக்கு அவன் அப்பன் வீட்டு கோயிலா இருந்ததுன்னா பரவாயில்ல. ரெண்டாவது இவன் வந்து ஒரு அமைச்சர், அமைச்சரா இருக்கிறவன் எப்போ வாட்ச்மேன் வேலைக்கு வந்தான்னு தெரியலையே. யார் போறாங்க யார் வர்றாங்கன்னு பாக்குற வாட்ச்மேன் வேலைக்கு. ஏன்னா துர்கா அம்மாவுக்கு இந்த ஆளு எடுபிடி வேலை செஞ்சு செஞ்சு அதே பழக்கம் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப துர்காம்மா போகும்போது 50-100 பேரோட தான் போறாங்க. அப்போ நீ வந்து கூஜா தூக்கிட்டு பின்னாடி வேட்டியை தூக்கிட்டு செருப்பெல்லாம் விட்டுட்டு உளுந்து ஓடுறல்ல, அப்போ ஏன் உனக்கே ஒரு 2 மாநிலத்தோட கவர்னரா இருந்த தமிழிசை அவர்கள் பாஜகவில் இருக்கிறனால அந்த ஆளுக்கு சேவை செய்யறதுக்கு கசக்குது போல. ரெண்டாவது தன்னோட நிலை மறந்து அவர் பாவம் வாட்ச்மேன் வேலை பார்த்தே பழக்கமாயிடுச்சு. துர்காமாவுக்கு வாட்ச்மேன் வேலை பார்த்தனால இன்னைக்கு அவர் அவரோட வாட்ச்மேன் வேலையை பார்த்திருக்கிறாரு சேகர் பாபு அவர்கள்.
இப்ப வாட்ச்மேன் வேலையை பாக்குற மாதிரி இருந்தாலும் அங்க வர மக்கள் கிட்ட வந்து கண்டிப்பா வந்து நீ வா போன்னு யாருமே பேசக்கூடாது இல்லையா?
ரெண்டாவது
ஒருமையில பேசக்கூடாதுல்ல.
அதுதான் அதுதான் அந்த ஆளு படிச்ச ஆளு கிடையாது, அவர் ஒரு ரவுடிசத்துல இருந்த ஆளு. திடீர்னு நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு அது எங்க ஓடுமோ அந்த மாதிரிதான் அதோட பேச்சு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஏன்னா இந்த லட்சணத்துல வேற நாங்க பெண்களை மதிக்கிறோம்னு ஒரு 2 மாநிலத்தை ஆண்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு மாநில தலைவராக இருந்த ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கே இந்த நிலைமைனா அப்ப இவனுங்க சாதாரண பொம்பளைங்களெல்லாம் எந்த லட்சணத்துல மதிப்பாங்க? அதுதான் இந்த ஆட்சி வந்து ஒரு முட்டாள், ஒரு அடிமுட்டாள் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தால் அந்த லட்சணத்துல தான் இருக்கும். ரெண்டாவது இது வந்து ஒரு வன்மமான ஒரு செயல், ஒரு பேச்சு, ஒருத்தரை வந்து இது
வேணும்னே பேசியிருக்காங்கன்னு சொல்ற வரீங்க.
வேணும் தான். அதாவது தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி வளர்றதை வந்து இவங்களால ஏத்துக்க முடியல. ரெண்டாவது தமிழிசை மேடம் அவங்கள பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப எப்பவுமே எளிமையா இருக்கக்கூடிய ஆளு. அதே மாதிரி ஏழை பணக்காரன் பாகுபாடு பார்க்காம பழகக்கூடியவங்க.
நிச்சயமா.
அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க அந்த லைன்ல நின்னுதான் கியூல போயிருக்கிறாங்க. துர்காமா மாதிரி வந்த உடனே அந்த 5-6 எடுபுடிங்களோட அவங்க நேரா கோயிலுக்குள்ள போகல, அவங்க லைன்ல நின்னு மக்களோட மக்களாதான் தரிசனத்துக்கு போயிருக்கிறாங்க. அதுவே இந்த ஆளுக்கு அவ்வளவு பிரச்சனையா இருக்கு சேகர் பாபுக்கு. அதனால கேடு காலம் வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு இந்த சேகர் பாபுவால கேடு காலம் வந்துருச்சு.